வணக்கம் நண்பர்களே, welcome to Thinnai stories. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான பசுமையான கிராமத்தில் நடக்கிற ஒரு குட்டி கதையை பார்க்க போகிறோம். ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. பச்சை பசேல்னு புல்வெளிகளும் வயல்வெளிகளும் மரங்களும் நிறைஞ்ச இயற்கையான அழகு கொஞ்சம் ஒரு கிராமம். அந்த கிராமத்தை சுற்றிலும் மலைகள் கம்பீரமாக எழுந்து நின்றுச்சு. அவ்வளவு அழகான ஒரு காலை. அந்த ஊரில் ராமையா அப்படிங்கிற ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு விவசாயத்தில் நாற்பது வருட அனுபவம் இருக்குது. அவருக்கு கதிரவன் ஒரு மகன் இருந்தான். ரெண்டு பேரும் தினமும் காலையில் எழுந்திரிச்சு அவங்க தோட்டத்துக்கு போய் விவசாய வேலைகளை பார்த்துட்ருப்பாங்க. இதே போல் தினமும் செஞ்சிட்ருந்தாங்க. கதிரவனோட அப்பா விவசாயத்தில் நாற்பது வருஷமாக ஏகப்பட்ட ஏற்ற இறக்கங்களை சந்திச்சிருக்காரு. ஆனால் கதிரவனும் இப்போ கொஞ்ச நாளாக தான் இந்த விவசாயம் பார்க்க வரான். கதிரவன் வாலிபன் இல்லையா, அதனால் அவன் எப்பவும் எல்லாமே சீக்கிரம் கிடைக்கணும் அப்படின்னு நினப்பான். அது மாதிரி சீக்கிரம் பயிர் பண்ணணும், பயிர் வேகமாக வளரணும், நீ நிறைய லாபம் கொடுக்கணும், நிறைய காசு சம்பாதிக்கணும், இதெல்லாம் உடனே நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவன். ஒரு நாள் கதிரவன் அவங்க அப்பா கிட்ட போய், அப்பா, இந்த வருஷம் நம்ம நிறைய லாபம் தர்ற பயிராக போடணும், அந்த மாதிரி பயிர்களை விவசாயம் பண்ணணும், அது மூலமாக நமக்கு நிறைய லாபம் வரும், நிறைய காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்னான். ராமையா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் பலத்த யோசனையிலேயே இருந்தார். படிப்படியான வளர்ச்சி தான் நிலையான வெற்றியை தரும் அப்படின்னு நம்பக்கூடியவர் ராமையா. அதனால் கதிரவனோட எண்ணத்தை மாற்ற நினச்சாரு. அதுக்காக ஒரு யோசனையும் செஞ்சார். மறுநாள் காலையில் கதிரவனையும் மற்ற ஊர் மக்களையும் கூப்பிட்டாரு. அவங்க எல்லார்கிட்டையும் மூங்கில் விதைகளை கொடுத்தாரு. எல்லாரும் அந்த மூங்கில் விதைகளை வாங்கிட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே தெரியும் மூங்கில் விதைகள் எவ்வளோ நாளில் முளைக்கும், எவ்வளோ வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் கதிரவனுக்கோ இது தெரியாது. ஏன்னா அவன் இப்போ தானே விவசாயத்துக்குள்ளேயே வரான், அதனால அவனுக்கு இந்த விஷயம் தெரியாது. கதிரவன்கிட்ட இந்த விதைகளை நிலத்தில் நட்டு வளர்க்க சொல்கிறாரு ராமையா. கதிரவனுக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா இது, நம்ம அப்பா கிட்ட நிறைய லாபம் தர்ற பயிர் போடணும், நிறைய லாபம் சம்பாதிக்கணும்னு சொல்கிறோம், ஆனால் அப்பா இந்த மூங்கில் விதைகளை கொடுக்குறாரே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தான். வேற வழி இல்லாமல் கதிரவனும் அப்பா சொன்னதை கேட்டு அந்த விதைகளை எடுத்துகிட்டு போனான். அவனோட நிலத்தில் அந்த விதைகளை நட்டு வச்சு தண்ணி ஊற்றி வளர்க்க ஆரம்பித்தான். இதே மாதிரி தினமும் வந்து தண்ணி ஊற்றிட்டே இருப்பான்.
நாட்கள் போய்கிட்டே இருந்துச்சு. கதிரவனும் தினமும் வந்து அந்த நிலத்துல அதே வேலையை செஞ்சிட்டு இருந்தான். தினமும் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்தான். ஆனாலும் எந்த முன்னேற்றமும் இல்லை. நாட்கள் தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் விதை அப்படியே தான் இருந்தது. விதை முளைவிடவே இல்லை. இதை பார்த்த கதிரவன் ரொம்ப சோகமாக இருந்தான். என்னடா இது, நம்ம அப்பா கிட்ட சீக்கிரம் லாபம் தர்ற பயிர் தான் விவசாயம் பண்ணணும்னு சொன்னோம். ஆனால் அப்பா இந்த விதைகளை கொடுத்தாரு. ஆனால் இவ்வளோ வருஷம் ஆகியும் இந்த விதை முளைக்கவே இல்லை. அப்புறம் எதுக்கு இதை கொடுத்தாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தான். இவனோட நிலைமை பார்த்து ஊர் மக்களும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அது கதிரவனுக்கு ரொம்ப கோபத்தை உண்டாக்குச்சு. உடனே அவங்க அப்பா கிட்ட போய் கோவமாக கேட்டான், அப்பா என்ன நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் கொடுத்த விதை எதுக்குமே பிரயோஜனம் இல்லை. அது இவ்வளோ வருஷம் ஆச்சு, இன்னும் அது முளைக்கவே இல்லை அப்படின்னு கோவமாக பேசினான். அதுக்கு ராமையா ரொம்ப அமைதியாக இருந்தார். நாட்கள் வாரங்களாச்சு, வாரங்கள் மாதங்களாச்சு, மாதங்கள் வருஷங்களாச்சு. இது மாதிரி அஞ்சு வருஷம் ஓடிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் அந்த விதை மெதுவாக துளிர் விட ஆரம்பிச்சது. பூமியை பிளந்துக்கிட்டு அந்த விதை மேலே வந்துச்சு. அதை பார்த்த கதிரவன் உடனே அவங்க அப்பா கிட்ட ஓடி போனான். அப்பா, அந்த விதை துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவனோட சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிட்டான். அதை கேட்ட ராமையா அப்பவும் எதுவும் சொல்லாமல் அமைதியாக சிரிச்சிட்டே இருந்தார். துளிர்விட்ட அந்த மூங்கில் விதை வேகமாக வளர ஆரம்பிச்சது. அஞ்சு வருஷமா மண்ணில் எந்த மாற்றமும் இல்லாமல் இருந்த அந்த விதை ஆறே மாதத்துல அறுபது அடி உயரம் வளர்ந்துச்சு. இதை பார்த்த கதிரவனுக்கு நம்பவே முடியல. ஊர் மக்களும் அந்த தோட்டத்துக்கு வந்து பார்த்தாங்க. அங்கே ஒரு மூங்கில் காடே இருந்துச்சு. அப்போ கதிரவன் அவங்க அப்பா கிட்ட கேட்டான், அப்பா நீங்கள் இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, ஆனால் இந்த மூங்கில் விதை இவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்டான். அதற்கு ராமையா கதிரவன் கிட்ட சொல்கிறாரு, கதிரவா, மண் மேலே என்ன நடக்குதுன்னு பார்ப்பது கண்களோட வேலை, மண் உள்ளே என்ன நடக்குதுன்னு உணர்வது மனசோட வேலை. அதை நீ உணரணும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ நாள் சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட கதிரவன் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாயிட்டான். அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, இதெல்லாம் தெரியாமல் நான் உங்கள் மேலே ரொம்ப கோவப்பட்டுட்டேப்பா அப்படின்னு சொன்னான். அதுக்கு ராமையா, பரவாயில்ல கதிரவா விடு, நீ இந்த மூங்கில் விதை அஞ்சு வருஷமும் எந்த முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்த, அது தோத்து போயிடுச்சு, அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு நினச்ச. ஆனால் அது அஞ்சு வருஷமும் போராடி மண்ணுக்குள்ளே ஜெயிச்சிட்டு தான் இருந்துச்சு.
வெற்றி வர்றதுக்கு தாமதமானாலும் அதோட மதிப்பு மிக மிக அதிகம். எல்லாரும் வேகமாக வளர்றவங்கள மட்டும்தான் பார்ப்பாங்க. அவங்கள மாதிரி நம்மளும் வளரணும்னு நினைப்பாங்க. ஆனால் அது நிலையாக இருக்காதுப்பா. வேர் பிடித்து வளராத எந்த ஒரு பயிரும் ஒரு புயலுக்கு கூட தாங்காது அப்படின்னு சொன்னார் ராமையா. இதை கேட்ட கதிரவனுக்கு அவனுக்குள்ள ஒரு மாற்றம் உண்டாச்சு. படிப்படியான வளர்ச்சி தான் நிலையான வெற்றியை தரும் அப்படின்னு உணர்ந்தான். அப்புறம் ஒரு புத்துணர்ச்சியோட தன்னோட வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான். நண்பர்களே, இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, வேரூன்றி நிலைத்து வளரும் மரம் ஆண்டாண்டு காலம் நிலைத்து நிற்கும். அது மாதிரி மெதுவாக படிப்படியாக கிடைக்கும் வெற்றி கடைசி வரை நிலைத்து நிற்கும். அதனால ஒன்று ரெண்டு தோல்விகளுக்கே துவண்டு விடாமல் நம்மோட எண்ணங்களையும் செயல்களையும் பலப்படுத்தி நம்மையும் பலப்படுத்தி கொள்ளணும். அப்பொழுது வெற்றி தானாக தேடி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.